கூடியிருந்திருக்கிற சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. நாம் தொடர்ந்து வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக வேதத்திலிருந்து அநேக நபர்களை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில இந்த நாளிலே முதல்ல யெப்தாவை குறித்து நாம் பார்க்கிறோம். இவர் ஒரு முக்கியமான ஒரு நியாயாதிபதி. இஸ்ரவேலர்கள் நியாயாதிபதி காலத்திலே எப்படி இருந்தார்கள் என்றால், முதல்ல அவர்கள் தேவனை தேடுவார்கள். பிற்பாடு அவர்கள் இருந்த அந்த தேசத்து ஆட்களுடைய தேவர்களை தேடுவார்கள். அப்பொழுது தேவன் அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை விசாரிக்கும்படியாக அல்லது அவர்களை திருத்தும்படியாக நியாயாதிபதிகளை தேவன் ஏற்படுத்தும். அதே போல என்ன, ஒவ்வொரு இன மக்களும் இந்த இஸ்ரவேலர்களை பகை எதிர்த்து அவர்களை அடிமைப்படுத்த நினைப்பார்கள். அப்பொழுது தேவன் நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி அவர்களை அந்த எதிரிகளிலிருந்து தேவன் அவர்களை விடுவிப்பார். அப்படி போல யெப்தாவின் காலத்திலே பார்க்கும்போது இந்த அம்மோன் புத்திரர்கள் இஸ்ரவேலருக்கு எதிராக வருகிறார்கள். இந்த அம்மோன் புத்திரர்கள் இஸ்ரவேலர்களை எதிர்க்க வரும்போது தேவன் ஏற்படுத்தின ஒரு நியாயாதிபதி தான் யெப்தா. கீலேயாத் என்ற ஒரு ஊரை சேர்ந்தவர் தான் இந்த யெப்தா. இவர் ஒரு பராக்கிரமசாலியாக இருந்திருக்கிறார். இவர் நல்ல ஒரு வைராக்கியமுள்ள ஒரு தேவ மனுஷனாக இந்த யெப்தா இருக்கிறார். இப்போ இந்த நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரத்துல யெப்தாவை குறித்தான அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். இந்த அம்மோன் புத்திரர்கள் இஸ்ரவேலருக்கு எதிர்த்து வரும்போது இப்போ இந்த முதல்ல என்ன ஆகுதுன்னா, இந்த யெப்தாவை அந்த ஊர் மக்கள், கீலேயாத் ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, அவர் ஒதுக்கி வச்சாங்க. இவனுடைய பிறப்பு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரத்துல முதல் 4-5 வசனங்கள் வாசிச்சீங்கன்னா அதை குறித்து தெரியும். இவன் ஒரு பரஸ்திரியின் மகன் அப்படின்னு சொல்லி இருக்கிறனால அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விடுகிறார். பிற்பாடு என்ன ஆகுதுன்னா, இந்த யெப்தா பராக்கிரமசாலியாக இருப்பதனால இந்த கீலேயாத்து மக்கள் மூப்பர்கள் என்ன பண்றாங்க, மறுபடியும் யெப்தாவிடம் போய் நீரே எங்களுக்கு தலைவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவனை கேட்டுக்கொள்கிறார்கள். ஏன்னா அம்மோன் புத்திரர்கள் எதிர்த்து வருகிறதுனாலே அவர்களை எதிர்த்து ஒரு எதிர்க்க ஒரு பராக்கிரமசாலி வேணும் அப்படின்றதுக்காக இந்த கீலேயாத் மக்கள் யெப்தாவை மறுபடியும் நீயே எங்களுக்கு தலைவனாய் இரு என்று சொல்லி அவனிடத்துல சொல்லுகிறார்கள். அதே போல அந்த ஊர் மக்களுக்கு அவன் தலைவனாக மாறி இந்த அம்மோன் புத்திரர்களை அவன் எதிர்க்கிறான். இந்த அம்மோன் புத்திரர்களுடைய ராஜா அவர்களுடைய தேசத்தை பிடிக்கும்படியாக வருகிறான். இந்த அம்மோன் புத்திரருடைய ராஜாக்கும் யெப்தாக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதங்கள் நடக்கிறது. இந்த அம்மோன் புத்தருடைய ராஜா என்ன சொல்றான், நீங்க எகிப்து தேசத்திலிருந்து வரும்போது நீங்க இந்த அர்னோன் துவக்கி யோர்தான் மட்டும் நீங்க அந்த தேசத்தை நீங்க பிடிச்சு வச்சுக்கிட்டீங்களே, இப்பொழுது அந்த தேசத்தை எனக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு அவன் கேட்கிறான். அப்பொழுது யெப்தா அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்குறான். ஒரு நீண்ட ஒரு பெரிய ஒரு மறு உத்தரவு அவன் கொடுக்குறான். அதாவது இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த சூழல்ல இருந்து இப்ப இருக்கிற அந்த சூழ்நிலை வரைக்கும் அவன் அந்த இடத்துல அவன் விளக்கி சொல்றதை நாம் பார்க்கணும். இஸ்ரவேலர் நாங்க எகிப்திலிருந்து வரும்போது காதேஸ் சிவந்த சமுத்திரத்து வழியா வந்தோம், காதேஸ் வழியா வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு விளக்கங்களை கொடுத்து வருகிறான். நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரம் 23, 24. இப்படி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் எமோரியரை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக துரத்தி இருக்க நீர் அந்த தேசத்தை கட்டிக்கொள்ளலாகுமா என்று அவன், அதாவது அந்த தேசத்தை நாங்க எப்படி உனக்கு கொடுக்கறது அப்படின்னு யெப்தா கேட்கிறான். அப்ப யெப்தா இந்த அம்மோன் புத்திரனுடைய ராஜாவிடத்துல மிகப்பெரிய ஒரு சம்பாஷணை பண்ணும்போது 23வது வசனம், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் எமோரியரை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக துரத்தி இருக்க நீர் அந்த தேசத்தை கட்டிக்கொள்ளலாமா அப்படின்னு அவர் யெப்தா அம்மோன் புத்திரனுடைய ராஜா கிட்ட கேட்கிறார். அதாவது அந்த தேசத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம், தேவன் அதை எங்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு அவன் சொல்லுகிறான். அப்படி இருந்தும் இவன் இவ்வளவு பெரிய ஒரு காரியங்களை சொல்லியும் பார்க்கிறோம், அவன் அந்த அம்மோன் புத்திரனுடைய ராஜா அதை கேட்கிறது இல்லை. 28வது வசனத்திலே, ஆனாலும் அம்மோன் புத்திரன் ராஜா தனக்கு யெப்தா சொல்லி அனுப்பின வார்த்தைகளுக்கு செவி கொடாதே போனான். 27வது வசனத்துல ரொம்ப அருமையா யெப்தா சொல்றாரு, நான் உமக்கு விரோதமாய் குற்றம் செய்யவில்லை, நீர் எனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறதுனால் நீர்தான் எனக்கு அநியாயம் செய்கிறீர். நியாயாதிபதியாகிய கர்த்தர் இன்று இஸ்ரவேல் புத்திரருக்கும் அம்மோன் புத்திரருக்கும் நடு நின்று நியாயம் தீர்க்க கடவர் என்று சொல்லி அனுப்பினான். அப்போல சொல்லியும் அந்த அம்மோன் புத்திரன் ராஜா அதை கேட்காமல் இருக்கிறான், அதை அவன் செவி கொடுக்கவில்லை. அதனால் என்ன ஆகுதுன்றால் தேவன் யெப்தாவின் கையிலே அந்த அம்மோன் புத்திரரை ஒப்பு கொடுக்கிறதாக இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். 30வது வசனத்திலே, அப்பொழுது யெப்தா கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணி, தேவரீர் அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால். இந்த இடத்துல பாக்குறோம், யெப்தா ஒரு பொருத்தனையை செய்கிறார். என்ன செய்யறாரு? அம்மோன் புத்திரரை நாங்கள் வென்று விட்டால் நான் வீட்டுக்கு திரும்பி போகும்போது என் வீட்டு வாசல்ல இருந்து எது முதல்ல வருதோ அதை நான் உமக்கு பலியாக செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை செய்து விடுகிறார். அம்மோன் புத்திரரை தேவன் யெப்தாவின் இடத்திலே ஒப்பு கொடுத்தார். யெப்தா அந்த அம்மோன் புத்திரரை வென்றுட்டார். ஜெயிச்சுட்டு இவர் என்ன பண்றாரு, வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போன உடனே வீட்டுல முதல்ல வெளியில வர்றது என்னன்னா அவருடைய மகள் வந்து விடுகிறார். இப்போ அதை பார்த்தோன்னே யெப்தாக்கு ரொம்ப கலக்கமாயிருது, ரொம்ப வேதனையாயிருது. ஐயோ, நான் தேவனுக்கு ஒரு பொருத்தனை செய்திருக்கிறேன், வீட்டுல அந்த வந்த உடனே முதல்ல எது வருதோ நான் பலி செலுத்துவேன்னு சொல்லிட்டேன்னு பார்த்தா இவருடைய மகள் வந்து விடுகிறார். அதுல முக்கியமான விஷயம் என்ன நோட் பண்ணணும்னா, இதுக்கு வந்து இவர் ஒரே ஒரு மகள் தான் இவள். அந்த பொண்ணு சொல்லுற வார்த்தை பார்க்கும்போது மிகவும் அருமையான வார்த்தை. 36வது வசனத்தாவின் மகள் சொல்றா, என் தகப்பனே, நீர் கர்த்தரை நோக்கி உம்முடைய வாயை திறந்து பேசினீர் அல்லவோ, அம்மோன் புத்திரராகிய உம்முடைய சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் ஜெயத்தை கர்த்தர் உமக்கு கட்டளையிட்டபடியினால் உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டபடியே எனக்கு செய்யும் என்றாள். இப்போ யெப்தாவினுடைய அந்த பொருத்தனைக்கு அந்த மகள் தன்னையே ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஒரு 2 மாசம் தவணை கேட்கிறார். 42 மாதம் கழித்த பின்பு அவள் திரும்பி வருகிறாள். அந்த யெப்தா தன் தேவனுக்கு செய்த பொருத்தனையின்படி அதை நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கிறோம், அவன் தேவனுக்கென்று உறுதியாக நின்றிருக்கிறான். யெப்தா ஒரு விசுவாசத்திலே ஒரு வல்லவனாக இருக்கிறதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அவன் அந்த பொருத்தனை தன்னுடைய மகளா இருந்தாலும் சரி, தேவனுக்கென்று நாம் பொருத்தனையை செய்து விட்டோம், அந்த பொருத்தனையை நாம் நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்ற அந்த ஒரு விசுவாச உறுதியை நாம் யெப்தாவினிடத்திலே தேவன் வாக்குரைத்தது போலவே இந்த அம்மோன் புத்திரரை வென்றெடுக்கும்படியாக யெப்தாவுக்கு தேவன் பெலன் கொடுத்தார். அந்த பெலனுக்கு பதிலாக இவன் ஒரு பொருத்தனையை செய்தான். அது தன்னுடைய மகளா இருந்தாலும் அவன் அந்த பொருத்தனையை நிறைவேற்றுகிறதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அடுத்த ஒரு முக்கியமான ஒரு நியாயாதிபதினா அது சிம்சோன். சிம்சா அம்மோன் புத்திரரை எதிர்க்க தேவன் எழுப்பினாரோ அதே போல பெலிஸ்தியரை எதிர்க்க தேவன் சிம்சோனை எழுப்புகிறார். சிம்சோன் ஒரு மாறுபட்டவனாக இருக்கிறான். அவனுடைய பிறப்பிலிருந்தே தேவன் அவனை தெரிந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். சிம்சோன் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கே சூரியனை போன்றவன் அப்படின்னு பொருள். மிக சிறந்த ஒரு பலசாலி, விசேஷத்து விதத்தில் இவன் பிறந்தவன். இவனுடைய பிறப்பை எப்படின்னா தேவதூதர்களே சொல்ற அளவுக்கு இவன் ஒரு விசேஷித்தவனாக இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்திலே அவனை குறித்தான அந்த பிறப்பு வரலாறு அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அவனுடைய தாய் தகப்பன், அவனுடைய தகப்பன் பேர் மனோவா. ஒரு தேவ தூதரன் தோன்றி உனக்கு இந்த மாதிரி ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவனாக இந்த சிம்சோன் இருக்கிறான். இவன் தேவனுக்கென்று நஸ்ரேய விரதம் இருந்தவன் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். எண்ணாகமம் 5ஆம் அதிகாரம் 6வது வாசிக்கிறோம். நஸ்ரேய விரதம் இருக்கிறவர்கள் என்னன்னா அவருடைய தலையிலே இந்த சவரன் கத்தி படக்கூடாது, அதாவது அவர்களுடைய தலைமுடி வெட்டக்கூடாது. அவன் அந்த விரதம் இருக்கிற காலம் வரைக்கும் அந்த முடி அவனுக்கு வளரணும். அதான் நஸ்ரேய விரதம். இந்த நஸ்ரேய விரதம் இருக்கிறனால இவனுக்கு தலையில முடி நிறைய வளர்ந்துருக்கும். நாம் வாசிக்கிறோம், கர்த்தரின் ஆவியானவர் அவனுக்கு பலன் கொடுத்தார், அவன் மிகுந்த பலவான், அவனை எதிர்க்க யாராலையும் முடியாது, அந்த அளவுக்கு அவன் மிக சிறந்த பலசாலியாக சிம்சோன் இருக்கான். இந்த சிங்கம், நரி, இந்த மாதிரி மிருகங்களை எல்லாம் அவன் ஈஸியாக வென்று விடுவான். அவ்வளவு ஒரு மிக சிறந்த ஒரு பராக்கிரமசாலி, ஒரு பலசாலியாக இந்த சிம்சோன். அவனுடைய நற்பண்புகள் பார்க்கும்போது அவன் கர்த்தரிடத்திலே தான் செய்த தவறுக்காக மன்னிப்பை கேட்கிறான். இவனுக்கு தேவன் கொடுத்த பொறுப்பை மறந்து இவன் தன்னுடைய வாழ்நாளிலே அநேக தவறுகளை அவன் செய்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு தேவன் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்பை அவன் உணர்ந்து கொள்ளாமல் அநேக தவறுகளை அவன் செய்கிறான். கடைசி காலத்திலே பார்க்கிறோம், அந்த தப்பை உணர்ந்தவனாக அவன் தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறான். மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பையும் பெற்றவனாக அவன் இருந்தான். அதே போல அவன் இழந்த அந்த பலத்தை திரும்பவும் அவன் பெற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். இவனிடத்திலே இருந்த ஒரு பலவீனம் என்னவென்றால் இவனுக்கு இந்த பெண்ணாசை அதிகமாக பார்க்கிற பெண்களை எல்லாம் தன் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தை இவனுக்கு இருந்தது. அதுவே அவனை வீழ்த்தினது. நியாயாதிபதிகளிலே 13ஆம் அதிகாரத்திலிருந்து இவனுக்கு குறித்தான ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். நியாயாதிபதி 13ஆம் அதிகாரம் 3வது வசனம், கர்த்தருடைய தூதரானார் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். 5ஆம் வசனம், நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது, அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான், அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றார். ஒரு வாக்குத்தத்தமாக பிறந்தவனாக இந்த சிம்சோன் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 24வது வசனம். பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். சிம்சோன் ஒரு நியாயாதிபதியாக அவன் வளர்கிறான். தேவன் அவனுக்கு துணையாக இருந்தார், தேவன் அவனுக்கு பலனாக இருந்தார் என்று நியாயாதிபதிகள். அதற்கு பின்பு அநேக அந்த உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த 14, 15 அதிகாரம்லாம் நீங்க வாசிச்சு பாருங்க. அவன் எப்பேற்பட்டதான ஒரு தவறான வழியிலே அவன் போய் விடுவான் என்பதை அந்த அதிகாரங்களை நாம் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 4வது வசனம் பாருங்க. இந்த இடத்துல வந்து இந்த சிம்சோன் ரொம்ப பயங்கர பலசாலியா இருக்கிறனால இந்த பெலிஸ்தியர்களால இவனை வந்து எதிர்க்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பெலிஸ்தியர் இவனை வந்து வீழ்த்துறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ இவனோட பலவீனத்தை அவர்கள் அறிந்து கொண்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெண்ணை வைத்து இவனை ஏமாற்றி விடலாம் என்று இவனை அறிந்து இந்த பெலிஸ்தியர்கள் ஒரு சதி செஞ்சு தெலீலாள் என்ற ஒரு பெண்ணை இவனிடத்துல அனுப்பு. தெலீலாள் வந்து என்ன பண்றா அப்படின் போது, இந்த சிம்சோனை வீழ்த்த முடியாமல் இருக்கிறது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவனிடத்துல நிறைய கேள்விகளை கேட்கிறா. அவரை ரொம்ப தொல்லை பண்ற. இவனும் அப்படியே மழுப்பிக்கிட்டே வரான். ரொம்ப நாளா அப்படியே மழுப்பிக்கிட்டே வரான். இந்த காரியங்கள்லாம் நீங்கள் நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சால் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த 4ஆம் வசனத்துல பாருங்க, அதற்கு பின்பு அவன் சோரேக் ஆற்றங்கரையிலே இருக்கிற தெலீலாள் என்னும் வேறொரு ஸ்திரீயோட சிநேகிதமாய் இருந்தான். பெலிஸ்தியருடைய சதியினாலே இந்த தெலீலாள் என்ற ஒரு பெண்ணிடத்துல இவன் சிநேகிதமா இருக்கிறான். இது வந்து உண்மையாலுமே இந்த பெலிஸ்தியருடைய சதியின் என்று இவனுக்கு தெரியல. அவளிடத்துல இவர்கள் பெலிஸ்தியர்கள் ஒரு உடன்படிக்கை பண்ணி, நீ அவனை வந்து என்ன பலன் கண்டுபிடிச்சதுன்னா உனக்கு இவ்வளவு காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவளிடத்துல ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார். இந்த தெலீலாள் சிம்சோனை தொடர்ந்து தொல்லை பண்ணுகிறான். உன்னுடைய பலனுக்கு என்ன ரகசியம் என்ன, எப்படி இவ்வளவு பலசாலியா இருக்கிற அப்படின்னு அவரிடத்துல கேட்கும் போது ஒரு கட்டத்துல இந்த சிம்சோன் சொல்லிவிடுகிறான், என்னுடைய தலைமுடியை நான் சரித்து விட்டால் என்னிடத்துல இருக்கிற இந்த ஆவி போயிரும் அப்படின்னு அவன் சொன்ன உடனே இந்த தெலீலாள் பெலிஸ்தியரை வர வைத்து அந்த தலைமுடியெல்லாம் அவரை எடுத்து வர்றான். எடுத்துட்டு அவனை சிறைப்பிடித்து கொண்டு போய் விடுகிறார்கள். சிறை கொடுத்து கொண்டு போன பின்பு அவனுடைய கண்களை பறித்து விடு. இப்போ சிம்சோன் ஒரு வேடிக்கை பொருளாக பெலிஸ்தியருக்கு மாறி. 16ஆம் அதிகாரம் 24வது வசனம் பாருங்க. ஜனங்கள் அவனை கண்டவுடனே, நம்முடைய தேசத்தை பாழாக்கி நம்மில் அநேகரை கொன்று போட்ட நம்முடைய பகைஞனை நம்முடைய தேவன் நமது கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனை புகழ்ந்தார்கள். பாருங்க, இந்த பெலிஸ்தியர் என்ன காரியம் பண்றாங்க, சிம்சோனை கொண்டு வந்து சொல்லும் போதே சொல்றாங்க, நம்ம தேச நம்மளுடைய அநேகரை கொன்று நம்முடைய பகைஞனை நம்முடைய தேவன், அவர்கள் வெளிப்படும் அந்த விக்கிரக கடவுள் வந்து அவனை வந்து தங்களிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லி அவர்களுடைய அந்த தேவனை புகழ்ந்தார். 25வது வசனம், இப்படி அவர்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் போது நமக்கு முன்பாக வேடிக்கை காட்டும்படிக்கு சிம்சோனை கூட்டி வந்து வாருங்கள் என்றார்கள். சிம்சோன் தன்னுடைய பலனை எல்லாம் இழந்து தேவனுடைய ஆவி அவனை விட்டு போய்விட்டு, அவன் ஏன்னா அந்த நஸ்ரேய விரதம் அவன் இருக்கிறான், அவன் சாகும் வரைக்கும் அந்த விரதத்தை அவன் கைவிடக்கூடாது. ஆனால் இவன் என்ன செய்கிறான், அந்த ஒரு இச்சையின் காரணமாக அவன் தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறான். முடியெல்லாம் சரைத்த பின்பு தேவனுடைய ஆவி அவனிடத்திலிருந்து பிரிந்து போனபோது அவன் தன் பலத்தை இழந்த உடனே அவன் என்ன ஆகிறான், ஒரு வேடிக்கை பொருளாக அந்த பெலிஸ்தியருக்கு மாறிவிட்டான். அந்த இடத்துல போட்டிருக்க பாருங்க, வேடிக்கை காட்டும்படி சிம்சோனை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்றார்கள். இப்பொழுது சிம்சோனை சிறையிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினான். அவனை தூண்களுக்கு நடுவே நிறுத்தினார்கள். எப்படி ஒரு வேடிக்கை பொருளாக இந்த சிம்சோன் மாறி 27வது வசனத்துல பாக்குறோம். இப்போ இந்த சிம்சோன் ஒரு ரொம்ப ஒரு வேதனையில இந்த இடத்துல அவன் இருக்கு. அவனுக்கு கண்ணு தெரியல. அவன் ஒரு வேடிக்கை பொருளாக அந்த சிம்சோன் அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு 3000 பெலிஸ்தியர்கள் கூடியிருக்கிறார். இப்போ இந்த சிம்சோன் என்ன பண்றான்? அப்போ 28வது வசனம், அவன் தேவனை நோக்கி அவன் மன்றாடுகிறான். சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, 28வது வசனம், சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்கு ஒரே தீர்வாய் பெலிஸ்தியர் கையிலே பழி வாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி, இந்த ஒரு விசை மாத்திரம் என நினைத்தருளும் அப்படின்னு ஒரு ஜெபத்தை அந்த நேரத்திலே சிம்சோன் ஏறெடுத்தார். அதே போல தேவன் அவனை மன்னித்து அவனுக்கு அந்த பலனை தேவன் கொடுக்கிறார். 30வது வசனத்துல அவன் சொல்றான், என் ஜீவன் பெலிஸ்தியரோடு கூட மடிய கடவுது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் இருந்தார்கள். இந்த ஒரு விஷயம் மாத்திரம் பலன் தாரும் அப்படின்னு அவன் கேட்டுக்கொண்டதன்படி தேவன் அவனுக்கு பலனை கொடுத்தார். அந்த தூணை வந்து அவன் தள்ளியே அந்த ஒட்டுமொத்த கட்டடத்தையே அவன் இடித்து போடுறான். அந்த பெலிஸ்தியரோடு சேர்ந்து அவனும் தன்னுடைய ஜீவனை விட்டு விடுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். 31வது வசனம், பின்பு அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் போய் அவனை எடுத்துக்கொண்டு வந்து சோராவுக்கும் எஸ்தாவேலுக்கும் நடுவே அவன் தகப்பனாகிய மனோவாவின் கல்லறையில் அடக்கம் பண்ணினார்கள். அவன் இஸ்ரவேலை 20 வருஷம் நியாயம் விசாரித்தான். 20 வருஷம் அந்த இஸ்ரவேலை அவன் நியாயம் விசாரித்தான். இந்த நாளில் யெப்தா, சிம்சோன் இந்த நியாயாதிபதிகளிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் முதலாவது பார்க்கிறோம், அவர்கள் தேவனுக்கு உண்மையாய் இருந்தார்கள். யெப்தா தேவனுக்கு உண்மையாய், இந்த பொருத்தனையை நிறைவேற்றுதலே அவன் உண்மையாய், அவன் தன் மகளை அவன் கொடுக்கிறதுக்கும் அவன் துணிந்தான். பொருத்தனையை அவன் நிறைவேற்றுவதை. இதே போல சிம்சோனும் தன்னுடைய தவறுகள் நிமித்தமாக மீண்டும் தேவனிடத்திலே அவன் ஜெபிக்கிறான். என்னை இந்த ஒரு விஷயம் மாத்திரம் எனக்கு பலன் தாரும் என்று தேவனிடத்திலே மன்றாடி அவன் அந்த மன்னிப்பை அவன் பெற்றுக்கொண்டதை. இதே போல நாமும் நம்முடைய வாழ்நாளிலே தேவனுக்கு உண்மையாய் இருக்க வேண்டும். இந்த பொருத்தனையில் செய்யற காரியம் அதெல்லாம் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நாம் செய்தால், பொருத்தனை என்று ஒன்றை எடுத்தால் அதை நாம் உண்மையாய் நாம் நிறைவேற்ற நாம் நம்முடைய பிரயாசப்பட வேண்டும். இந்த உலகத்தின் காரியங்கள் நிமித்தமாக நாம் அதிலிருந்து விலகாதபடிக்கு நம்முடைய விசுவாசத்திலே நாம் உறுதியாய். இதே போல நாமும் இந்த உலகத்திலே அநேக சூழ்நிலையிலே நாம் பாவம் செய்கிறவர்களாய். ஒன்று யோவான்ல வாசிக்கிறோம், நம்ம இடத்துல பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே நாம் வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம் என்று யோவான்ல நாம் வாசிப்போம். நம்ம இடத்துல அநேக சூழ்நிலைகளிலே நாம் இந்த உலகத்திலே நாம் ஜீவிக்கும் போது அநேக சூழ்நிலை நாம் தேவனுக்கு விரோதமாக அநேக பாவங்களை நாம் செய்கிறவர்களாய் தேவனுக்கு முன்பாக நாம் நம்முடைய உணர்ந்து அதற்காக நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நாம் நம்முடைய பாவங்களை தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்து தேவனிடத்திலிருந்து மன்னிப்பை கேட்க வேண்டும். சிம்சோனை போல நாமும் தேவனை நோக்கி நாம் ஜெபம் செய்து நாம் தேவனிடத்திலே மன்னிப்பை. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 32, 33 வசனத்துல பார்க்கிறோம். இந்த விசுவாச வீரர்கள் பட்டியலில் இவர்கள் பெயர் இடம்பெற்றிருக்கிறதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 32, 33 வசனங்கள். பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளை குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம். எபிரேய ஆசிரியர் இவர்களை இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறதை நாம் விசுவாச வீரர்கள் பட்டியல்ல இவர்கள் பேர் வருதுன்னா எவ்வளவு ஒரு பெரிய ஒரு காரியம். யெப்தாவை போல சிம்சோனை போல நாமும் நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு முன்பாக உண்மையாய் இருக்க வேண்டும். தேவனிடத்திலே நாம் நம்முடைய பாவங்களுக்காக ஜெபம் செய்து அதை தேவனிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்பதற்காக நாம் இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய விசுவாசத்திலே உறுதியாய் இருக்க வேண்டும். இதுதான் இந்த நாளிலே நாம் யெப்தாவினிடத்திலிருந்தும் சிம்சோனிடத்திலும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.